தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் சூப்பரா இருக்கேன் தோழர்.
சரி.
தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விடயங்கள் வந்து போய்க்கிருக்கு. வர இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த இந்தியா கூட்டணி நிலைக்குமா?
அப்படியா?
நம்ம இதனால் வரைக்கும் இப்படி ஓப்பனா பேசுன கிடையாது. பட் இருந்தாலும் பேச வேண்டிய சூழல்கள் உருவாகி இருக்கின்றது. அதே வேளையில தரவுகள் நமக்கு கிடைச்சிருக்குது, சரிங்களா?
ம்.
சோ இந்த இந்தியா கூட்டணி நிலைக்குமா அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிகள் வந்து உண்டாயிருக்கின்றது.
ஆமா
அதற்கு முக்கியமான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஏறக்குறைய ஒரு ஐம்பத்தி எட்டு ஆண்டு காலம் வந்து அதிகாரத்தை நுகராமையே இருந்தாங்க congress கட்சிக்காரங்க.
ஆமா ஆமா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இருந்து அறுபத்தி ஏழு வரைக்கும் congress கட்சி ஆட்சியில் இருந்த தமிழ்நாட்டுல.
ஆமா,
அதற்கு பின்னாடி இதுவரைக்கும் வாய்ப்பில்லை.
அதிகாரத்திலே இல்ல, இது வரைக்கும் இல்ல.
இல்ல இல்ல.
அதாவது அதிகாரத்தை நுகர்ந்து பழக்கப்பட்ட கட்சியின் மூலமாக அதிகாரமே இல்லாம ஒரு ஐம்பத்தி எட்டு வருடங்களா வந்து இருந்துட்டாங்க.
ஆமா.
சோ அதனால அங்கொன்றும் இங்கொன்றுமாக சலசலப்புகள் எழும்பி கொண்டிருந்தது. ஆனா இந்த நிலைமையில இன்னைக்கு கூட்டணி மாற போகின்றார்கள். அதாவது இந்தியா கூட்டணியிலிருந்து அவங்க வெளியே போக போறாங்க அப்படின்ற மாதிரி முக்கியமான தரவுகள் வெளியாயிருக்கு.
அப்படியா?
ஆமா. சோ அந்த மேட்ரு என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன, congress கட்சி இருக்கின்ற இடம் தான் இந்தியா கூட்டணி.
ஆமா,
ஆமா, சரிங்களா? congress கட்சி இருக்கின்ற இடம் தான் இந்தியா கூட்டணி.
அத முதல்ல புரிஞ்சுக்கிறோம்.
ஆமா, அப்படி இருக்க பட்சத்துல congress கட்சி ஒருவேளை வெளியேறுச்சு அப்படின்னா அவங்க கூட யார் யாரெல்லாம் போவாங்க, இந்த அரசியல்களை எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்தலாம், சரிங்களா? நண்பர் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான், நேற்றைய தினத்திலிருந்து சமூக வலைத்தளங்கள்ல ஒரு சர்ச்சை வந்து போயிருக்குது.
ம் ம். ஆமா ஆமா, பயங்கரமா போய்கிட்டு இருக்குல்ல.
ஆமா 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 kamarajar அவர்களை நம்ம trichy siva அவர்கள் ஒரு தரக்குறைவாக பேசிவிட்டார் அப்படின்னு சொல்லி சமூக வலைத்தளங்கள்ல congress கட்சியை சார்ந்தவர்கள் பயங்கரமா கடுமையாக ரைட்டப் வந்து எழுதியிருக்காங்க.
ம்
நம்ம இது நாள் வரைக்கும் அவங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து இந்த மாதிரி பதிவுகள் போட்டது கிடையாது.
ம்
ஆனா இன்னைக்கு எம்பி ஜோதிமணி அவர்கள் என்ன பண்ணிருக்காங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய trichy siva அவர்கள் வந்து கண்டிச்சிருக்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி வசந்த் இருக்கார் இல்லையா, ஜேம்ஸ் வசந்தா, அந்த வசந்தன் கோடைய பையன்.
வசந்த் வசந்தன் கவுடே, வசந்தகுமார்.
ஆமா, அவர் என்ன ஆஹ் அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, அதென்ன ஏசி ஓசின்னுகிட்ட அப்படின்ற மாதிரி அவர் ஒரு கலாய் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை கலாய்ச்சி விட்டுருக்காரு. சோ இந்த மாதிரி சமூக வலைத்தளங்கள்ல திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அதே மாதிரி congress கட்சிக்கும் மிகப்பெரிய வார்த்தை போர் வந்து போய்க்கிருக்கு, சரிங்களா?
ஆமா.
சோ இதனாலேயே கூட்டணி உடைஞ்சிருமா அப்படின்னா இதனால கிடையாது. இதற்கு முன்னாடியும் கூட ஒரு சில சம்பவங்கள் நடந்திருக்கின்றது, ஒரு சில டேட்டாக்கள் வந்திருக்கின்றது.
ம்.
சோ அந்த டேட்டாவின் அடிப்படையில தான் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து congress கட்சி விலக போறாங்க அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்து வெளியாயிருக்கு.
தோழர், நீங்க சொல்ற அந்த விடயத்துல சில தரவுகளை மட்டும் நான் சொல்ல விரும்புறேன் இந்த இடத்துல.
ம் ம்
குறிப்பா வந்து பார்த்தோம்னா, congress கட்சி வந்து தமிழ்நாட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இருந்து அறுபத்தி ஏழு வரைக்கும் தமிழகத்துல congress கட்சி தான் ஆட்சி செய்தது.
ஆமா ஆமா.
பல்வேறு வந்து பார்த்தோம்னா ஒரு டெவலப்மெண்ட், டெவலப்மெண்ட்னா congress கட்சி தான் நம்ம சொல்ல முடியும்.
ம் ம் ம். ஆமா.
அது நீர் மேலாண்மையா இருக்கட்டும், கல்வித்துறையா இருக்கட்டும், எல்லாமே. ஏன்னா ஆனா இன்னைக்கு வந்து ஏறக்குறைய ஐம்பத்தெட்டு ஆண்டுகள் திராவிட கட்சிகள் ஆட்சி செய்திருக்கிறது.
ம் ம்
ஆனால் இந்த முறை நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது.
ம் ம் ம்
தமிழக வெற்றி கழகத்தினால் ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது.
அதேதான்
அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வோமா வேண்டாமா என்கின்ற மனநிலையில் மதில் மேல் பூனை மாறி இன்றைக்கு congress நின்று கொண்டிருக்கிறது,
நின்று கொண்டிருக்கின்றது. ஆமா, இதைத்தான் நான் சொல்ல வந்தேன்.
உம்
தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட தான் அவங்க கூட்டணிக்கு போலாம் அப்படின்ற மாதிரி பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
கீழே, அதாவது வந்து கீழே அண்டர் கிரவுண்ட்ல ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. டாப் மோஸ்ட் சொல்றோம் இல்லையா, ராகுல் காந்தி, அவரிடமும் இதற்கான பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருப்பதாக தகவல் வந்து கொண்டிருக்கிறது.
ஆமா ஆமா, அந்த மாதிரி தகவல் வந்திருக்கு. சும்மா நம்ம ஆதாரங்கள் இல்லாம சொல்ல, ஆதாரத்தின் அடிப்படையில சொல்றோம். அதாவது என்னன்னா, congress கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வந்து இருக்காரு, கே சி வேணுகோபால்னு சொல்லி ஒருத்தர் வந்திருக்காரு.
ஆமா ஆமா
சோ கே சி வேணுகோபால் அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, தென் மாவட்ட congress எம்எல்ஏக்களோட என்ன பண்ணிருக்காருன்னா ஒரு பேச்சுவார்த்தையை வந்து நடத்தியிருக்காரு.
சரி.
இந்த கட்சியினுடைய அடுத்த கட்ட நகர்வுகள், சோ இது சம்பந்தமாக பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. குறிப்பாக கூட்டணி சம்பந்தமாக பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு.
ஓ
சோ இந்த பேச்சுவார்த்தையில congress கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட சீட்டுகள் கேட்போம், ஒருவேளை சீட்டுகள் அதிகமாக தரவில்லை என்றால் நாம தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி நம்ம போவோம் அப்படின்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட் தூக்கி முன்னாடி வச்சிருக்கிறாங்க.
அது
அது இன்னும் ஒன்னும் சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாம இன்னொரு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டுல மட்டும் செல்வாக்கு இல்ல.
ம்
அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட் வைக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகம் விஜய் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் செல்வாக்கு படைத்தவராக இல்லை, கேரளாவிலையும் இருக்கிறாருன்றாங்க.
இந்தியன் லெவல்ல பேசக்கூடிய ஓ நோட் this point.
அவங்க கேரளாவை காயின் பண்றாங்க.
ஓஹோ
கேரளாவிலையும் விஜய்க்கு ரசிகர்கள் இருக்கிறாங்க. அதனால வர இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற எலெக்ஷனுக்கு இந்த ஸ்ட்ராட்டஜி கை கொடுக்கும். நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட இந்த வருடம் நம்ம கூட்டணி வச்சோம், இந்த இரண்டாயிரத்தி இருபதுல வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற எலெக்ஷன் எளிதாக இருக்குன்ற மாதிரி அப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி அவங்க வகுத்திருக்கிறாங்க.
ஆமா, அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் சூப்பர் ஸ்டார் கிடையாது.
ம் ம்
இன்னைக்கு நீங்க சொல்ற மாதிரி கேரளாவிலும் அவர் மிகப்பெரிய ஒரு ஸ்டாரா இருக்காரு.
ஆமா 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 ஆமா
விஜய் விஜய் வந்து ஸ்டாரா இருக்காரு. அப்ப அந்த எண்ணத்துல கூட வந்து இந்த நடந்திருந்தாலும் கூட கார்த்தி சிதம்பரம் அவர்கள் வந்து ஒரு ஒரு ஆறு மாசம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ஆமா.
அவர் வந்து நாங்கள் அதிகாரத்தை அதிகாரத்தில் அமர்ந்து அறுபத்தி ஏழுக்கு பின்னாடி நாங்கள் அதிகாரத்தில் அமரவில்லை அப்படின்றத வந்து இப்ப சமீபத்தில் அவர் வந்து ஒரு விடயத்துல பேசுறாரு, ஏதோ ஒரு மீடியால பேசினாரு, பதிவு பண்ணாரு.
ம் ம் ஐம்பத்தெட்டு வருஷம் ஆச்சு. ஆமா, வேதனையோட பதிவு பண்ணாரு. ஆமா.
இப்ப இந்த வேதனையுடைய வெளிப்பாட்டுக்கு ஒரு தலைவர் வந்திருக்கிறார்.
ம் ம் ம்
தமிழக வெற்றி கழகம் வந்து இது மறைமுகமா ஒரு டீலாவும் சொல்றாங்க.
ஆமா.
துணை முதலமைச்சர் congress கட்சிக்கு தருவதாகவும், அதுபோக கூடுதலாக இரண்டு மினிஸ்டர் கொடுப்பதாகவும் ஒரு தகவல் உளவுத்துறையின் மூலமாக நமக்கு கிடைத்திருக்கிறது.
ம் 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 கண்டிப்பா. ஆமா ஆமா. சோ அந்த
சோ அது அதனால என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தோம்னா, திமுக கூட்டணியில இருந்தா எம்எல்ஏ சீட்டு கொடுப்பாங்க, இருபத்தஞ்சு சீட்டு, ஒரு ஐம்பது சீட்டு கேட்கறாங்கன்னு வச்சுக்கிருவான்.
ம் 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 அதிகாரத்தையே பழக்கப்பட்டு இருந்த நபர் வந்து எப்படி கொடுப்பாங்க? அதனால அவங்க யோசிக்கிறாங்க, congress கட்சி தான் யோசிக்கிறாங்க.
இல்ல ஐம்பது அல்ல ஐம்பது சீட்டு கேட்பாங்கன்னு வச்சுக்கிருவான்.
ம்
congress ஐம்பது சீட்டு கேட்கிற அளவுக்கு கேப்பபிளான கட்சி தானே, ஏன் கொடுத்தா என்னன்ற.
ம் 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 ம்
சரி, ஐம்பது சீட்டு கேட்டு நீங்க துணை முதலமைச்சரை கூட வேணாம், ஒரு நாலு மினிஸ்டர் கேட்கறாங்கன்னு வச்சுக்கிறோம் congress.
ம் நீங்க வாங்குனீங்களே, நீங்க சென்ட்ரல்ல வாங்குனீங்களே, கொடுத்தாங்களா?
ஆமா வாங்க, எல்லாம் ரசாயனத்துறை அமைச்சரா ஐயா அழகிரி இருக்கு இல்லையா,
ஆமா ஆமா.
ஆ, ஆ.
அதே மாதிரி வந்து டூ ஜி நம்ம சொல்லக்கூடிய காற்றாலை அமைச்சர் நம்ம தலைவர் ராசா இருக்கு இல்லையா, இது மாதிரி பல அமைச்சர்கள் நீங்க இருந்தீங்க.
ஆமா. ராசா ராசா. ஆமா, ஆண்டிமுத்து ராசா. ம்.
அது மாதிரி அமைச்சர்கள இடம் கேட்போம் அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருக்காங்க.
ஆமா, அவங்க அந்த ஒரு மனநிலைக்கு போவாங்களே தோழர். அவங்க கண்டிப்பா.
ஆனா திமுக தருமா?
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தருவாங்களா தரலையான்றது வந்து வ- எதிர்வரும் காலங்கள் தான் முடிவு பண்ண முடியும், சரிங்களா?
ஆஹ் இப்ப இதுல வந்து அவங்களுக்கு என்னன்னா, திமுக நமக்கு தருவதற்கு வாய்ப்பு இல்லைன்றது வந்து மறைமுகமாவே congress பேசிக்கிட்டு இருக்காங்க.
அதையும் பேசியிருக்கிறாங்க.
ஆமா பேசியிருக்கிறாங்க. அப்ப அதனால என்ன பண்ண அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு வாய்ப்பா நம்ம ஏன் பயன்படுத்த கூடாது?
ம். ஆமா, இது அதாவது இந்த சான்ஸை விட்டா நமக்கு சான்ஸ் கிடைக்காதுன்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க.
ஆமா, அதிகமான இடங்களை நம்ம வெற்றி வரலாம். ரெண்டாவது வந்து கேரளாவும் தமிழ்நாட்டிலையும் விஜயுடைய ஒரு ஸ்டார் நட்சத்திரமாக இருக்கிறார்.
ம். ம்.
அவரை பயன்படுத்திக் கொள்ள என்ன தவறு அப்படின்ற மாதிரி ராகுல் காந்தி யோசிப்பதாக தகவல்.
கண்டிப்பா. இல்ல, இன்னொன்னு என்னன்னா, நம்ம இப்ப சொன்னோம் இல்லையா, டேட்டா சொன்னோம் இல்லையா, congress கட்சியினுடைய பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் அவர்கள்.
ம்
சோ அவர் வந்து அந்த கூட்டத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி நிர்வாகி எல்லாமே போய் எங்களுக்கு வந்து இதுல உடன்பாடு கிடையாது, த- தமிழக வெற்றி கழகத்தோட போவோம் நம்ம அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருந்திருக்கிறாங்க. அதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதான் ரொம்ப முக்கியமான விஷயம். பீகார் மாநில சட்டமன்ற தேர்தல்ல ராகுல் காந்தி அவர்கள் வந்து தற்பொழுது பிஸியா இருந்துருக்காரு.
ஆமா.
சோ அதனால வந்து அந்த தேர்தல் முடியட்டும், அதுக்கப்புறம் கூட்டணி மாற்றம் குறித்து நான் அவர்கிட்ட போய் கலந்து ஆலோசிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். விஷயத்த கலந்து ஆமா கலந்து ஆலோசிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
அப்ப வந்து ஒரு
அப்படிங்கிற பட்ச அல்ல அப்பதான் அப்படி அப்படிங்கிற பட்சத்துல என்ன அப்படின்னா, அப்ப இவங்க ஆல்ரெடி தயார் ஆயிட்டாங்க.
ஆமாமா இல்ல
கலையரா அவங்க போய் ஒப்புதல் வாங்குற மட்டும் தான். ராகுல் காந்தி அவர்கள்ட்ட வந்து இந்த மாதிரி நாங்க ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கோங்க எங்க மாநிலத்துல, எங்க மாநிலத்துடைய தகவல் அமைப்புகள் வந்து எங்களுக்கு தான் தெரியும் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து போய் சொல்லி அவங்களோட ஒப்புதல் வாங்குறது மட்டும்தான் பாக்கி.
ம்
மற்றபடி தமிழ்நாட்டுல இவங்க எல்லாரும் பேசி முடிச்சிட்டாங்க.
இதுல ஒரு விட எதுக்கு வந்து உங்க வந்து அதாவது வந்து ஓப்பனா ஒரு டிரான்ஸ்பரன்சியா விஜய் அறிவிச்சாலும் அதிகாரத்துல பங்கு தரேன்னு சொன்னாலும் அதுல இன்னொரு விடைய எதனால வந்து தமிழக வெற்றி கழகத்தோட நம்ம போகலாம் அப்படின்ற வந்து உங்களுக்கு ஒரு ஒரு அசம்சனுக்கான காரணம் என்ன தெரியுமா?
ம். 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 ம்.
ஒன்றரை கோடி உறுப்பினர்கள் ஓட்டு ஓட்டு உள்ள உறுப்பினர்கள் வந்து ஆன்லைன்லயே சேர்ந்திருக்கான்.
ம். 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 ம்.
சேராதவன் எத்தனை பேரு? இதுல வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாடாளுமன்ற தேர்தலில் மொத்த வாக்கே நாலு கோடியே எழுபது லட்சம் பதிவான வாக்கு.
ஆமா. ஆமா. ம். ம். ம்.
இதுல ஒன்றரை கோடி இன்னைக்கு வந்து விஜய்க்கு போயிருச்சுன்னா அவங்களுக்கு தேவை வெறும் ஒரு முப்பது லட்சம் வாக்கு தான்.
ம். ம். ஆமா ஆமா
விஜய்க்கு இன்னொரு முப்பது லட்சம் வாக்கு கிடைத்தால் அவர்தான் முதலமைச்சர்.
ஆமா, அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதெல்லாம் அவங்க கால்குலேஷன் பண்ணாம இருப்பாங்களா? கண்டிப்பா கால்குலேஷன் பண்ணிருப்பாங்க.
ஆமா
ஸோ அதன் அடிப்படையில் இவங்க எப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது தோழர், இந்த நம்ம congress பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் அவர்களை மட்டும் நம்ம சொல்ல முடியாது. அதுக்கு முன்னாடியே கிறிஸ் சோடங்கன் ஒருத்தர் இருந்தாரு, மேலிட பொறுப்பாளர்.
ஆமா ஆமா
அதாவது தமிழ்நாட்டினுடைய மேலிட பொறுப்பாளர் கிறிஸ் சோடங்கர் congress கட்சிக்கு.
ஆமா.
அவர் தலைமையில வந்து கூட்டம் போட்டாங்க. அதுல எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், மாமன்ற உறுப்பினர்கள், இதர பண்ண congress கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் அவங்க எல்லாம் சேர்ந்து கூடிய கூட்டத்திலையும் கூட அவங்க இதே முடிவை தான் வந்து எடுத்திருக்கிறாங்க.
ஓ
இதே முடிவை தான் எடுத்திருக்கிறாங்க. நம்ம கூட ஆல்ரெடி ஒரு வீடியோல பேசியிருக்கோம். இதே முடிவு தான் எடுத்திருக்காங்க. சோ அந்த முடிவும் சரி, அதற்கப்புறம் நடைபெற்ற இந்த congress கட்சியினுடைய கே சி வேணுகோபால் தலைமையிலான இந்த கூட்டத்திலையும் சரி, ரெண்டு பேருமே வந்து சேமான முடிவு தான் எடுத்திருக்கிறாங்க. அப்ப கிட்டத்தட்ட ஒரு எண்பது பெர்சன்டேஜ் வந்து இந்த தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட கூட்டணி முடிவாயிருச்சு அப்படின்ற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். ராகுல் காந்தியிட ஒப்புதல் வாங்குற மட்டும் தான் பாக்கி.
ஆமா, தமிழகத்துல இருக்கக்கூடிய பெரும்பாலும் தொண்ணூறு சதவீத congress தொண்டர்களா இருக்கட்டும், congress உடைய பொறுப்பாளர்களும் இருக்கட்டும், எம்எல்ஏவா இருக்கட்டும், எல்லாருமே தமிழக வெற்றி கழகத்தை வெற்றி கழகத்தை நோக்கி நகர்வுக்கான காரணம் அவருக்கு இருக்க ஓட் பேங்க் மெம்பர்ஸ், அதுக்கடுத்து அவங்களுடைய கால்குலேஷன்.
ம் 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 ஆமா ஆமா ஆமா. ம் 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 ம்
congress உடைய ஐடி விங்கும் அதை கால்குலேட் பண்றாங்க, தமிழக வெற்றி கழகத்துடைய ஐடி விங்கும் கால்குலேட் பண்றாங்க.
ம் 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 ம்
இந்த கால்குலேஷன் இல்லாம அவங்க கூட்டணி வைக்கல, இதை நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
ஆமா ஆமா. இல்ல அதான் இதை நான் எதை வச்சு சொல்றேன் அப்படின்னா, இவங்க ஏன் வந்து எண்பது பெர்சன்டேஜ் கிட்ட அவங்க வந்து ஓகே பண்ணிட்டாங்கன்னு எதை வச்சு சொல்றேன் அப்படின்னா, congress கட்சி இது வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து பேசுனது கிடையாது.
ஆமா
தமிழ்நாட்டுல எங்கெங்கேயோ போராட்டங்கள் நடக்கும். சாதி அட்ராசிட்டிக்கு எதிராக வந்து விடுதலை சிறுத்தை கட்சி போராட்டம் பண்ணுவாங்க.
ஆமா
தொழிலாளர் மக்கள் பாட்டாளி வர்க்கத்தினுடைய பிரச்சனைகளுக்காக கம்யூனிஸ்ட் கட்சிகள் போராட்டம் நடத்துவாங்க. ஆனா congress கட்சி பெரும்பாலும் நம்ம அந்த மாதிரி போராட்டம் பண்ணா கூட நம்ம திமுக எதிர்க்கமா ஆயிருமே அப்படின்ற மாதிரி அவங்க வந்து போராட்டம் பண்ணது கிடையாது.
ஆமா.
ஆனா பிஜேபி எதிர்த்து போராட்டம் பண்ணுவாங்க, தமிழ்நாட்டுல நடக்கிற இஷ்யூக்கு போராட்டம் பண்ண மாட்டாங்க.
ஆஹ்
ஆனா இன்னைக்கு trichy siva அவருடைய வீடை போய் congress கட்சியை சார்ந்தவங்க வந்து முற்றுகையிட்டு இருக்கிறாங்க,
ஆஹ் அதுல இன்னும் இது இது நீ இது ஒண்ணு சொன்னீங்களா, முற்றிட கைது ஆயிருக்காங்க, ஆனா இதுல இன்னொரு விடயத்தை ஒண்ணு சொல்லவா, திருச்சியை சேர்ந்த வேலுச்சாமி நினைக்கிறேன், அவர் மீடியால பேசும்போது அவர் ஒரு கேள்வி அந்த மீடியா ஸ்போக் பர்சன் கேட்கிறாரு நேர்காணல்ல, நீங்க வந்து திமுக விட்டு தனிச்சு நின்றா நீங்க ஜெயிச்சிருவீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு.
முற்றுகையிட்டு இருக்காங்க, கைதா இருக்கிறாங்க. ம் ஆமா ஆமா வேலுச்சாமி. ஆமா. ம் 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 ம்
எவ்வளவு அண்டர் எஸ்டிமேட்டா இந்த இந்த மண்ணுல வந்து படிக்கிறதுக்கும் இந்த மக்கள் இன்னைக்கு அதிகாரியா இருக்கிறதுக்கும் ஒரு ஒரு சமூக மாற்றம் உருவா உருவானது காரணமே congress கட்சி தான்.
ம் congress கட்சி தான்.
அந்த அந்த
ராஜாஜி அவர்கள் வந்து பள்ளிகள் எல்லாத்தையும் மூடினப்ப அதை திறந்து வச்சதே வந்து congress தானே.
குலக்கல்வியை கொண்டு வரோம், அதை அதை வந்து அதுக்கு ஒரு தீர்மானத்தை போட்டு அதை மூடி பூரா படிங்கடா சாப்பிடுங்களான்னு சொல்லி கொண்டு வந்தவர் காமராஜருங்க.
ம் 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 ம்
அதனாலதாங்க அன்னைக்கு அந்த நேர்காணல்ல இருந்தவர் அப்படித்தான் படிச்சுப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ ம்
ஆனா அவர் கேட்கிறாரு, congress கட்சிக்கு தனிச்சு விடப்பட்டால் நீங்கள் வந்து ஜெயிச்சிருவீங்களா, முடியுமா?
ஜெயிக்க முடியுமா? ஆ
ஆனா அந்த ஆளு கேட்டான் பாத்துக்க ஒரு கேள்வி, செம்ம கேள்வி.
ஆ யாரு?
எப்படி அந்த மீடியா பார்த்து, சரி இப்படியா எடுத்துக்கிறோம், எங்களை விடுங்க, நாங்க ஒரு பதினேழு எம்எல்ஏ இருக்கோம், போயிட்டு போறோம்.
வேலுச்சாமி வேலுச்சாமி. ஆ ம் ம்
அதே மாதிரி திமுக எந்த கட்சி கூட்டணி இல்லாம, congress விடுதலை சிறுத்தை இல்லாம ஜெயிக்க முடியுமா?
ம் தனிச்சு நிக்க முடியுமாண்டாரு, தனிச்சு நிக்க முடியுமாண்டாரு.
தனிச்சு நிக்க முடியுமா?
ஏன்னா இதை நம்ம அழுத்தம் திருத்தமாக சொல்ல வேண்டிய தேவைகள் இருக்கு தோழர்.
ஆமா,
பல நாட்களாவே இந்த சமூக வலைத்தளங்களை உட்காந்துட்டு என்ன எழுதுறாங்க அப்படின்னா, விடுதலை சிறுத்தை கட்சி தனியா நின்றா வந்து ஜெயிச்சிருமா, congress கட்சி தனிச்சா தனியாண்டு ஜெயிச்சிருமா, கம்யூனிஸ்ட் கட்சி தனியாண்டா ஜெயிச்சிருமா அப்படின்ற மாதிரி அனைத்து கட்சிகளுமே அண்டர் எஸ்டிமேட் பண்ணி எழுதுகின்ற காட்சிகள் நம்ம சமூக வலைத்தளத்துல பாத்துட்டு இருக்கோம்.
திமுக ஆமா ஆமா.
ஆனா அவங்க எல்லாருமே தெரியுமா தெரியாதான்றது தெரியல. தமிழ்நாட்டுல இது நாள் வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தனிச்சு நின்று வெற்றி பெற்றது கிடையாது.
காங்
தன்னுடைய வாக்கு வங்கியை ப்ரூஃப் செஞ்சது கிடையாது. இது வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எவ்வளவு வாக்கு வங்கிகள் இருக்கு அப்படின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கே தெரியாது.
ஒரு விஷயம் சொல்லவா,
அப்ப இந்த விஷயம் எல்லாத்தையுமே வந்து அவர் போட்டு உடைச்சிட்டாரு இன்னைக்கு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆட்சி அமைக்கிறாரு அறிஞர் அண்ணா தலைமையில ஆட்சி அமைக்கிறாங்க இல்லையா?
ம் ம் ம்
அந்த ஆட்சி அமைக்கிற அந்த காலகட்டத்திலே வந்து எட்டு கட்சியோட கூட்டணி.
ம் அதான் அதான் அதைத்தான் சொல்றேன்.
மதுரை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இயக்கங்களா கட்சியா இருக்கக்கூடிய எட்டு அணியோட சேர்ந்துதான் திமுக ஆட்சியை காங்கிரஸை வீழ்த்துதே தவிர இன்ன வரைக்கும் பல்வேறு கட்சியோட கூட்டணி.
ம். எவ்வளவு வாக்கு வங்கிகள் இருக்குன்னு அவங்களுக்கே தெரியாது.
ஏன்னா நீங்க தனிச்சிருந்தா வந்துருவீங்களா?
இதுல மத்த கட்சிக்காரன் கலாச்சிக்கிறது. ஆ.
நீங்க தனி பெரும்பான்மை பெற்றுருவீங்களா?
ம், ம்.
அதைத்தான் அவர் நல்லா கேட்டாப்ல வேலுச்சாமி.
ஆ.
congress விடுதலை சிறுத்தைகள் போனா போயிட்டு போகுது, இல்லாம தனிச்சு நிக்க முடியுமா?
இல்லாம. ஆ.
திமுக தனிச்சு நிக்க சொல்லுங்க, தனிச்சு நின்று ஆட்சி அமைக்க முடியுமா? எங்களுக்கு பதினேழு தான் போகும், விசிகாக்கு தானே போக முடியாது, வச்சுக்கிறேன் ஆட்சி போயிடும் அப்படின்றத.
ம், ம். ம். உனக்கு ஆட்சி போயிரும், உனக்கு ஆட்சி போயின்றதை மறைமுகமா சொல்லியிருக்கிறாரு.
அதாவது வந்து இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா ஸ்போக் பர்சன்லாம் மேக்சிமம் வந்து டிஎம்கேட ஐடி விங்ல ஒர்க் பண்ணக்கூடியவங்க தான் பெரும்பான்மையா இருக்கிறாங்க. அவங்க தான் அந்த மாதிரி கேள்வியில தூக்கி வைக்கிறாங்க.
ம், ம். ஆமா, ஆமா.
சோ இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா congress தொண்டர்கள் மீது ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தினால அது திமுக தான் பாதகம்.
ம். அததான் சொல்றேன் தோழர்.
ம்
இப்ப நீங்க நம்ம எதுக்காக இந்த, இந்த விஷயங்கள்லாம் பதிவு பண்றோம் அப்படின்னா, நிறைய பேர் நம்ம பேசுறத வச்சு என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க வந்து ஒரு தவறான நரேட்டிவ் செட் பண்றீங்க, ஃப்ரேமிங் பண்றீங்கன்னு சொல்லுவாங்க. அது அப்படி கிடையாது.
ம்
நம்ம நடந்ததை வந்து அப்படியே அப்பதான் பதிவு பண்றோம்.
ஆமா
இது வரைக்கும் வந்து திமுக எதிர்த்து பேசாத ஜோதிமணி அவர்கள் எதிர்த்து பேசுறாங்க.
ஆமா
இது வரைக்கும் திமுக எதிர்த்து பேசாத ஜேம்ஸ் வசந்தன் வந்து என்ன பண்றாருன்னா எதிர்த்து பேசுறாரு.
பேசி பேசுறாரு.
இது வரைக்கும் திமுக டிபேட்ஸை எதிர்த்து பேசாத நம்ம வேலுச்சாமி அவர்கள் வந்து எதிர்த்து பேசுறாரு. இங்கிட்டு பார்த்தா கிறிஸ்துவடங்கர் தலைமையில ஒரு கூட்டம் நடக்குது, இங்கிட்டு பார்த்தோம்னா வந்து கே சி வேணுகோபால் தலைமையில கூட்டம் நடக்குது. அப்ப இவங்க வந்து தயாராயிட்டாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து பிரிந்து போறது தயாராயிட்டாங்க.
தயாராயிட்டாங்க. வேணாம் ஏங்க ஒரு அண்டர் எஸ்டிமேட் பண்றாங்க. திமுக எந்த கட்சியும் மதிக்கிறது கிடையாதுங்க.
ம், ம்.
திமுக கூட்டணி கட்சியில இருக்கிற இல்ல இல்ல யாரு?
திமுக தலைமை மதிக்குதோ இல்லையோ, அமைச்சர் பெருமக்கள் யாரையும் மதிக்கிறது கிடையாது.
ஆமா, திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய எந்த கட்சியும் திமுகவினுடைய கீழே இருக்க அமைச்சர்கள் மதித்தது கிடையாது, கூட்டணி கட்சியுடைய தொண்டர்களை மதித்தது கிடையாது.
கிடையாது.
இப்படி ஒரு விரக்தி வந்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கு. அது எந்த கட்சியா இருக்கட்டும், கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சியுடைய தொண்டர்களும் திமுகவினுடைய விரக்தியா இருக்காங்க.
ம். ம். ஆமா, ஆமா. சோ அதனால வந்து அந்த ஒரு கண்ணோட்டத்தின் அடிப்படையில கூட அவங்க வந்து என்ன பண்ணலாம்னா கூட்டணி விட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா என்னன்னா, இதுல ரொம்ப நம்ம நுட்பமா பார்க்க வேண்டிய ஒரு விடயம் என்ன அப்படி பார்த்தோம்னா, congress எங்க இருக்கோ அதுதான் இந்தியா கூட்டணி.
இல்ல தமிழக வெற்றி கழகத்துக்கு போறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு தலைவா.
ம், ம், ம்,
என்ன காரணம்னு கேளுங்க. நீங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இன்னைக்கு ஆட்சி அமர்ந்திருந்தாலும் கூட கல்விக்கண் திறந்த kamarajar நம்ம சொல்றோம், பெருந்தலைவர் kamarajar னு சொல்றோம்.
ம், ம், ம்,
ஆனா யாருமே வந்து அவர் ஒரு கொள்கை தலைவரா ஒரு கல்விக்கண்ணு கூட முதலமைச்சர் இருக்கக்கூடிய அவையில கூட kamarajar படம் இருக்காது, ஏ அம்பேத்கர் படமும் இருக்காது.
ம், ம். இருக்காது. அம்பேத்கர் படமே இருக்காதுங்க, நீங்க வேற.
ஏன்னா ஆனா தமிழக வெற்றி கழகம் வந்து பார்த்தோம்னா kamarajar ஆட்சியில இருந்தாரு.
ம்,
அந்த காமராஜரை போல ஆட்சி செய்யறாரோ இல்லையோ அது வேற.
ம்.
ஆனா அந்த காமராஜரை மீண்டும் மக்கள்கிட்ட எக்ஸ்போஸ் பண்ணி கொண்டு போயிருக்காரு.
ஆமா, ஆமா.
அப்ப அந்த congress கட்சியை மீண்டும் மக்களிடத்துல கொண்டு போய் சேர்த்திருக்கிறார் விஜய்.
ம், ம்.
அதனால கூட வந்து congress சிங்க் உருவாயிருக்கலாம்.
இந்த ஒரு சிங்க் வந்து உருவாயிருக்கலாம். ஆமா.
அந்த சிங்க் வந்து அதை விட இன்னொன்னு அம்பேத்கரை கொண்டு போயிருக்காரு பத்தியா, அதெல்லாம் சாதாரண ஒரு விடயம் இல்லைல்ல.
ம், ம். ம், ம்.
இது மாதிரி பல்வேறு மாற்றங்களை விஜய் செய்திருப்பதனால் கூட வந்து congress அங்க கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
ம். ம், ம். போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனா வந்து நாம் நமக்கு கிடைத்த தரவுகள் அடிப்படையில எண்பது பர்சன்டேஜ் வந்து ஓகே ஆயிடுச்சு.
ராகுல் காந்தி அவருடைய
பீகார் எலெக்ஷன் முடிஞ்சோடனே மிகப்பெரிய சம்பவங்கள் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்க முடியும். சரிங்களா?
அத அதை கூட வந்து சசிகாந்த் ஐஏஎஸ் மூலமா கூட கண்டிப்பா ஒரு நல்ல செய்தியா அமையும்.
அமையும் என்பதனை கூறிக்கொண்டு, சோ வந்து congress கட்சி இருக்கும் இடம்தான் இந்தியா கூட்டணி.
இந்திய கூட்டணி.
சோ அப்ப இந்தியா கூட்டணியில வந்து எந்தெந்த கட்சிகள் வந்து அப்படியே கொத்தாக மாறும், போகும் அப்படின்றத பொறுத்திருந்து விவாதங்கள் செய்வோம் என்பதை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.